ஃப்ரெண்ட்ஸ், அப்படி என்ன பார்க்க போனால் ஆயுத பூஜை வேலைகள் தான். வாங்க என்னென்ன வேலை செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் காலையில் வீடெலாம் தொடச்சி எல்லாத்தையும் துவைச்சிலாம் போட்டு துணியெல்லாம் துவைச்சிட்டு எல்லாம் கதவு நிலவு இதெல்லாம் க்ளீன் பண்ணி பொட்டில் பட்டை இதெல்லாம் போட்டாச்சு. அடுத்து மா இலை தோரணம் கட்டணும்னு சொல்லுவாங்க. ஏதாச்சும் விசேஷம்னா மா இலை தோரணம் தான் கட்டுவாங்க. நம்ம ஊரில் ஏகப்பட்ட மாமரம் இருக்குது, ஏகப்பட்டது எங்கே வேணாலும் பறிச்சுக்கலாம், யாரும் எதையுமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் இங்கே ஒரு இலை பறிக்கிறதுனால பர்மிஷன் கேட்டு தான் பறிக்கணும். அப்படின்னு யாரும் தரமாட்டாங்க. காசுக்கு தான் வாங்கணும். இது பக்கத்தில் வந்து அவங்க வந்து பதினோரு இலை கரெக்டாக பாருங்கள், பதினோரு இலை தான் கொடுத்தாங்க. இந்த பதினோரு இலையில தான் மிஸ்டேக் இல்லாமல் நம்ம செஞ்சு முடிக்கணும். ஒரு டிசைன் செய்கிறேன் நான், புதுசாக ட்ரை பண்ணியிருந்தேன், ஆனால் நல்லா இருந்துச்சு. நான் வேறு மாதிரி தான் ட்ரை பண்ணியிருந்தேன். சரி ஏதோ ஒரு டிசைன் வருதுன்னு நான் டிசைன் பண்ணேன். ஆனால் சூப்பராக வந்துருந்துச்சி, உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஃபஸ்ட் டைம் இது மாதிரி பண்ணியிருக்கேன், நல்லா இருந்துச்சு. பதினோரு இலை தான், கரெக்டாக பதினோரு இலை தான் எண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப ஊரை மிஸ் பண்ணுறேங்க. இந்த மா இலை, நிறைய விஷயத்த, வாழை இலை, இதுக்கெலாம் நம்மளாம் ஏகப்பட்ட யார் வீட்டில் வேணாலும் பறிச்சுக்கலாம், யார் வீட்டில் வேணாலும் அறுத்துக்கலாம் வாழை இலை இதெல்லாம். இங்கெல்லாம் ஒவ்வொரு இலை இதுக்கும் பர்மிஷன் கேட்கணும். அப்படியே பர்மிஷன் கேட்டால் கூட யாரும் தரமாட்டாங்க. கேட்டு பறித்தா கூட யாரும் தரமாட்டாங்க. எங்களுக்கு வேணும் அப்படி இப்படிம்பாங்க. அதில் நம்ம ஊரில் எவ்வளோதோ பெட்ரு. இங்கெல்லாம் ஒரு பொருள் கூட யார்கிட்டையும் வாங்கவே முடியாது, அது கொடுக்கவும் மாட்டேங்கிறாங்க, எதுக்குன்னு தெரில. அதை வச்சு என்ன பண்ணுறாங்க? மா இலை எப்படியா தான் காஞ்சி கீழே தான் கொட்ட போகுது, அதை கொடுத்தா தான் என்ன, கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சரி பரவாயில்ல, எல்லாத்தையும் கட்டி முடித்து இதெல்லாம் நூலில் கோத்தாச்சு. நூலை இப்படி தான் கோக்கணும். அப்படி வ கோக்க முடியலன்னா நம்ம ட்ரிம்மரோ ஏதாச்சும் ஊசியோ வச்சு நம்ம வந்து இது மாதிரி கோத்துடலாம். ஃபுல்லாக கோர்த்து முடிச்சிட்டேன். பார்க்கையில சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நான் செஞ்சிருந்தேன், செம்மையாக ரிசல்ட் வந்துருந்துச்சி. நிழல்லேயே கட்டியாச்சு பாருங்கள். இன்னும் பொட்டு வைக்கல, சந்தனம் குங்குமம் வைப்பாங்களா, அது வைக்கல. வச்சுட்டு கட்டிட்டு வைக்கலான்னு நினச்சேன். நான் எனக்கு ஹைட்டு பத்தலை. அப்புறம் சேர் போட்டு அப்புறம் வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாத்தையும் பொட்டுலாம் வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப ஹ ஹைட்டாக இருந்ததுனால எனக்கு ஹைட்டு பத்தலை. அப்புறம் சேர் போட்டு எல்லாத்தையும் வச்சாச்சு, நீட்டாக வச்சுட்டேன். இதில் இடையில பூ வைக்கலாம்னு நினச்சேன், பூ வைக்கலை. ஊசி இருந்தால் நம்ம கோத்துருந்துக்கலாம், ஊசி இல்லாதனால நான் தான் அப்படியே விட்டுட்டேன். நான் பாருங்கள், கதவுக்கெலாம் பட்டை போட்டு வாசலுக்கு மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் தடவிட்டு கோலம்லாம் போட்டாச்சு. வாசலில் கேட்டுக்கு முன்னாடி வாசலில் பெரிய கோலம் போட்டிருக்கேன். இது வந்து வாசப்படிக்கு முன்னாடி இது போட்டிகள் வந்து இது மாதிரி போட்டிருக்கேன். அப்புறம் விளக்கு இதெல்லாம் கழுவி வச்சுருக்கேன். மற்ற பொருளெல்லாம் எடுக்கலை, இந்த எப்போதும் யூஸ் பண்ணுற பொருளை வச்சே போதும் பூஜை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் பொட்டு வச்சு எல்லாம் இதெல்லாம் சாமி படம் இதெல்லாம் க்ளீன் பண்ணி பொட்டுலாம் வச்சுட்டேன். இதெல்லாம் காலையிலே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எல்லாம் பொட்டுலாம் வச்சுட்டு சாமி ஃபோட்டோலாம் துணியெல்லாம் தொடச்சிட்டு எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. நம்ம ரெடி பண்ணி வந்தால் எப்படியும் நான் ஈவினிங் டைம் தான் நான் சாமி கும்பிட போகிறேன். ஆறு மணிக்கு மேலே தான் நான் சாமி கும்பிட போகிறேன். நான் இப்போயே ஒரு நாலு மணிலேருந்து நான் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ரெடி பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ஆறு மணிலேருந்து எல்லாம் விளக்குலாம் எல்லாத்தையும் பொட்டு இதெல்லாம் பூவெல்லாம் வச்சுட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்போ தான் நம்ம சாமி கும்பிடும்போது கரெக்டான டைம் வந்து கும்பிட முடியும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நான் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. பூ வந்து ஒரு முழம், சாமி பூ வந்து ஒரு முழம் ஐம்பது ரூபா பாருங்கள். இருபது ரூபா பத்து ரூபா விற்கிறது அன்றைக்கின்னு இன்றைக்கின்னு ஒரு ரேட்டு விற்கிறாங்க.
அப்புறம் சுண்டல் வேக வச்சாச்சு. சுண்டல் வேக வைக்க போகிறேன். குக்கர் இருக்குது. குக்கரில் ரெண்டுமே நான்வெஜ் செஞ்சதாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் இது வந்து புதுசாக வாங்கினேன். மீன் குழம்பு வைக்கிறதாண்டி இதை வாங்கியிருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. மங்களமங்கலம் போய் தான் இதை பார்க்கோனே ரொம்ப பிடிச்சிருந்தெல்லாம் வாங்கிட்டேன். இது வந்து ஃபஸ்ட் டைம் நான் செய்கிறனால சரி சுண்டலே வேக வச்சிடலாம்னு சொல்லிட்டு அடுத்த டைமும் மீன் குழம்பு வச்சுக்கலாம். ஃபஸ்ட் டைம் செய்கிறனால நான் சுண்டல் வேக வைக்கலாம்னு சொல்லிட்டு சுண்டல் வேக வச்சுட்டேன். இது வந்து உப்பு சேர்த்துட்டேன். சுண்டலாக வேக வச்சு உப்பு நைட்டே நான் ஊற வச்சிருந்தேன். நேற்று நைட்டே ஊற வச்சிருந்தேன். அப்போ தான் நல்லா ஊறி நல்லாயிருக்கும் சுண்டல். அதெல்லாம் நைட்டே ஊற வச்சிட்டேன். தூங்கும் போது நைட்டு ஊற வச்சிட்டேன். ஊறினதுக்கப்புறம் நல்லா வா ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஸ்டிக்கர்லாம் இருக்குல்ல, அந்த புது பாத்திரத்தில் ஸ்டிக்கர் இருக்கும்ல, அதை வந்து ஈஸியாக எடுக்கலாம். இந்த மாதிரி சூடாகணும்னா, ரொம்ப சூடாகணும்னா நம்ம கத்தியை வச்சு நம்ம எடுத்துட்டோம்னா அந்த பசை கூட கொஞ்சம் கொஞ்சம் கூட ஒட்டாது, ஈஸியாக வந்துடும். அந்த ஸ்டிக்கர் வந்துடும். இது வந்து மங்கள மங்களம் ஏகப்பட்ட ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க. அவங்க நேம் போட்டு ஒட்டுவாங்க, அப்புறம் ரேட்டு போடுவாங்க, இன்னொரு நேம் ஒட்டுவாங்க. ஏகப்பட்ட ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க. ஏக்கு தான் இவ்வளோ ஸ்டிக்கர் ஒட்டுறாங்கன்னே தெரில. எல்லா பொருளுமே அப்படி தான். நான் வாங்குற முக்கால்வாசி பொருள் மங்கள மங்களம் தான் வாங்குவேன். ஏன்னா அங்கே பொருள் நல்லாயிருக்கும், குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். அங்கே தான் வாங்குவேன் நான். அப்போ வந்து அங்கிட்டு மாற்றி வச்சுட்டு கொஞ்சம் இனிப்பு செய்யணும்ல, எப்படி செய்யாமல் சக்கரை பொங்கல் சா சாப்பிட்டு செஞ்சு செஞ்சு அப்படியே தான் இருக்குது, கீழே கொட்டுற மாட்டம் இருக்குது. அதனால் நம்ம வந்து இன்றைக்கி பாயசம் செய்யலாம். இனிப்பு ஏதாச்சும் ஒரு செஞ்சு தான் ஆகணும். அதனால் பருப்பு பாயசம் செய்யலாம்னு சொல்லிட்டு பருப்பு செய் பாயசம் தான் செய்ய போகிறேன். ப பருப்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நெய்யில் வறுத்துக்கலாம். அந்த நெய்யில் வறுக்கிறனால நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். அதெல்லாம் ஃபஸ்ட்டு அந்த நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். பருப்பை ஊரெல்லாம் வைக்கல, பருப்பை பருப்பை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துகிட்டு அடுத்த பாத்திரத்தில் நம்ம சுடுதண்ணியை காய வச்சு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அந்த பருப்பை சேர்க்க வேண்டியதான். இந்த பருப்பு பாயசம் செம்மையாக இருக்கும். தேங்காய் பால் செஞ்சு தான் நம்ம ஊற்றி தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால் வந்து பருப்பு பாயசம் சூப்பராக இருக்கும். நாங்கள் சின்ன வயசாக இருக்கும் போது இந்த மாதிரி ஆயுத பூஜை வந்துச்சுன்னா அங்கே அந்த போர் செட்டு நிறையா இருக்கும். நம்ம ஊர் சைடு வந்து போர் செட்டு நிறையா இருக்கும். ஒவ்வொரு ஒவ்வொரு வீட்டுக்கும் போவோம் சாமி கும்பிட்றது. இந்த மாதிரி கார் வச்சுருக்கவங்க, ட்ரக் வச்சுருக்கவங்களாம் சாமி கும்பிடுவாங்க. நம்ம ஊர் சைடு நிறையா பேர் சாமி கும்பிடுவாங்க. எல்லார் வீட்லேயும் சாமி கும்பிடுவாங்க. நாங்கள்லாம் ஒவ்வொரு வீட்டில் சுண்டல் போய் வாங்கி சாப்பிட்றதுக்கே போவோம். ஏன்னா ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு சுண்டலாக இருக்கும். ஒரு இடத்துல கருப்பு சுண்டலாக இருக்கும், ஒரு இடத்துல வந்து வெள்ளை சுண்டல் இருக்கும். வெள்ளை சுண்டலே பெருசாக இருக்கும்ல, அதெல்லாம் ஒரு இடத்துல இருக்கும். அதெல்லாம் நம்ம வீட்டில் எவ்வளோ தான் செஞ்சாலும் அடுத்த வீட்டில் வாங்கி சாப்பிட்ணும். எங்கள் அம்மாலாம் திட்டுவாங்க, எதுக்கு தான் இந்த நைட்டில் நைட்டு எட்டு மணி ஒம்பது மணி ஆயிரும் சாமி கும்பிட்றது, திட்டுவாங்க எதுக்கு தான் போகிறீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அது வந்து அது ஒரு ஜாலி தான், நம்ம போய் சாமி கும்பிட்டு சாப்பிட்டு வர்றது. அது மட்டும் நாங்கள் போய் வாங்கி சாப்பிட அதெல்லாம் ஞாபகம் வந்துச்சு எனக்கு. அடுத்தது பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு, இப்போ பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு வந்து நம்ம குக்கரில் வேக வைக்கல. ஏன்னா குக்கர்லாம் நம்ம வந்து எப்பொழுதும் நான்வெஜ் இருக்குது, இப்போ குக்கர் மேலே இருக்குது, பாத்திரம்லாம் மேலே இருக்குது. எனக்கு அடிக்கடி எடுத்து எடுத்து எடுக்க முடில, மேலே ஏறி எடுத்து எடுத்துகிட்டு எடுக்க முடில. ஏன்னா சாக்கில் நம்ம கட்டியிருக்கனால அடிக்கடி நம்ம வந்து எடுத்து எடுத்து வைக்க முடியாதனால இருக்கிற பாத்திரம் வச்சு செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சாச்சு. ஏன்னா கீழே இருந்துச்சுன்னா எனக்கு வந்து எப்பொழுதும் நான்வெஜ் செய்ய தான் டக்குன்னு கை போயிடுது. அதனால எல்லாமே நான்வெஜ் புழங்கலாகவே இருக்குது. கொஞ்சம் பாத்திரம் மட்டும் தான் நான்வெஜ் செய்யாத இருக்குது. அதனால மேலே வச்சுட்டேன் நான். அதை அடிக்கடி ஏறி ஏறி இறங்க முடியல என்னால். அதனால் இதிலே வச்சு செஞ்சாச்சு. புது பாத்திரத்துலேயே வச்சு செஞ்சாச்சு. இது டீ வைக்கிறதுலேயே பருப்பு பாயசம் வச்சாச்சு.
பாருங்கள், பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு. இது வந்து நம்ம கரண்டியில் வச்சு நம்ம நல்லா மசைச்சிக்கலாம். நாட்டு சக்கரை வச்சு தான் நான் செய்ய போகிறேன். நாட்டு சக்கரை தான் கொஞ்சம் கலர் கொடுக்கும். அதனால் நாட்டு சக்கரை வச்சு நம்ம செய்ய போகிறோம் இன்றைக்கி. கலர் வேணும்னா நம்ம வந்து நாட்டு சக்கரை தான் சேர்த்துருக்கோம் கலருக்காண்டி. எப்போ பாவு காய்ச்சி சில பேர் சேர்ப்பாங்க, நான் அப்படிலாம் சேர்க்கல. டேரெக்டாக சுத்தமான நாட்டு சக்கரை தான், தூசி மண் எதுவுமே கிடையாது. சுத்தமான நாட்டு சக்கரைனால அப்படியே சேர்த்துட்டேன் நான். நமக்கு எனக்கு வந்து அளவு தெரியும், எந்த அளவுக்கு நமக்கு இனிப்பு தேவைன்னா எனக்கு அளவு தெரியாது, அதனால் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். மெஷர்மெண்ட்லாம் எடுக்கலை, எனக்கு வந்து அப்படியே தெரியும் எனக்கு எந்த அளவுக்கு நான் இனிப்பு சாப்பிடுவேன்னா அதனால் இனிப்பு அந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து இங்கே விடலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. அடுத்து பால் வந்து தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பால் தனியாகவும் செகண்ட் பால் தனியாகவும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இப்போ வந்து ஃபஸ்ட்டு பால் தான் சேர்க்க போகிறோம். சரி சாரி செகண்ட் பாலை தான் சேர்க்க போகிறோம். திக்கான பால் சேர்க்கக்கூடாது, லாஸ்ட்டில் திக்கான பால் சேர்க்கணும். செகண்ட் பால் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிருப்போம்ல, அதான் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ வந்து ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூளும் நானே அடித்தது தான், கடையிலலாம் ஏலக்காய் தூள்லாம் வாங்கலை, ஏலக்காய் வாங்கி வந்து நம்மளே அடித்து வச்சுருக்கோம். இப்போ வந்து தேங்காய் பால் சேர்த்துடலாம். இது வந்து ஒரு மூணு பேர் சாப்பிட்லாம், மூணு பேர் நாலு பேர் சாப்பிட்லாம். எனக்கு இனிப்பே பிடிக்காது, இருந்தாலும் நம்ம வந்து சாமிக்காண்டி செய்கிறோம், கொஞ்சம் சாப்பிடுவோம் அவ்வளோதான். மற்றபடி நான் இனிப்பே தான் சாப்பிட மாட்டேன். இது வந்து செகண்ட் பால் சேர்த்துருக்கேன். செகண்ட் பால் சேர்த்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சுட்டு முந்திரி திராட்சைலாம் வறுத்து நம்ம அதோட சேர்த்துட்டு அடுத்து அடுப்பு ஆன் பண்ணது ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் ஃபஸ்ட்டு பால் சேர்க்க போகிறோம். இது தண்ணியாக இருக்கிறத நினைக்காதீங்க, ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப கெட்டியாயிரும். இருந்தாலும் பாயசம் தண்ணியாக குடிக்கிற மாட்டம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நல்லா ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு நல்லா இருக்காது. நம்ம அப்படியே குடிக்கிற மாட்டம் இருந்தால் தான் பாயசம் நல்லாயிருக்கும். எந்த பாயசமும் குடிக்கிற மாட்டம் தான் இருக்கும். ஸ்பூனாடி எடுத்து சாப்பிட்ற எனக்கு அது மட்டும் பிடிக்காது. இப்போ வந்து இறக்கி வச்சிடலாம். இப்போ முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துடலாம். இது வந்து இந்த கடாய் வந்து எதில் கொடுத்தாங்க, இது ஜிஆர்டியில் தான் கொடுத்தாங்க இந்த கடாய். நான் வந்து நகை சீட்டு போட்டிருக்கேன், அதனால் இந்த டி நகை சீட்டு போட்டிருக்கும் போது இது கொடுத்துருந்தாங்க ஜிஆர்டியில். நம்ம வந்து அமௌண்ட்டு தகுந்தாப்புல பொருள் தருவாங்க, எது வேணாலும் எடுத்துக்கலாம், நம்மளுக்கு பிடிச்சதை எடுத்துக்கலாம். எனக்கு இந்த கடாய் பிடிச்சதுனால எடுத்துட்டேன். இதை யூஸ் பண்ணாமல் இருந்துச்சு. இப்போ சாமிக்கு இதெல்லாம் சமைக்கிறதுனால இதை எடுத்துக்கிட்டேன் நான். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பால் சேர்த்தாச்சு. சேர்த்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம வந்து இப்போ நெய் சேர்த்து முந்திரி திராட்சைலாம் வறுத்து இதில் கொட்டிடலாம். அது வந்து இன்னும் வெந்துக்கிட்டே இருக்குது. சுண்டல் வந்து வேகுது வேகுது இன்னும் வேகுது. இந்நேரம் விசில் குக்கரில் இருந்தால் சீக்கிரம் வெந்திருக்கும். அது இது மேலே பாத்திரத்தில் வேகிறது ரொம்ப லேட் ஆகுது. சரி ஒரு பாட்டு நல்லா வெந்துட்டு விடு. இப்போ தான் மணி ஒரு அஞ்சரை ஆகுது. ஆறு மணிக்கு மேலே தான் சாமி கும்பிட போகிறோம். அதுக்குள்ளே ரெடி ஆயிரும்.
இப்போ வந்து முந்திரி இதெல்லாம் வறுத்து நம்ம இது பண்ணிக்கலாம். நெய் நிறையா ஊற்றினா நல்லா வாசனையாக இருக்கும். அதுவும் ரொம்ப நெய்யும் ஊற்றக்கூடாது, அளவாக லிமிட்டாக நெய் சேர்த்துக்கணும். எனக்கு அதனால் இன்னும் உடம்பு சரியாகவே இல்லை, ரொம்ப டயர்டு, தலைவலி, பயங்கர தலைவலி. இப்போ அடிக்கடி தலைவலி இருந்துகிட்டு இருக்குது, எதனாலனே தெரில. எல்லோரும் போன வாட்டிலாம் சொல்லியிருப்பேன், முடியை கட் பண்ண முடியை கட் பண்ண. இங்கே எல்லோரும் எல்லோரும் அதை தான் சொல்கிறாங்க, முடியை கட் பண்ண, முடி அதிகமாக இருக்கனால வ இப்போ அதிகமாக வளர்ந்துருச்சு. இப்போ வேளாங்கண்ணில் எடுத்ததோட இன்னும் நல்லா வள வேளாங்கண்ணி நம்ம பூ முடி எடுத்தோம்ல, இன்னும் அதோட நிறைய வளர்ந்துட்டு. என் தம்பி கட்டு உனக்கு இன்னும் என் தம்பி இந்த டைம் சாபம் விட்டு போயிருக்கான், அடுத்த டைம் வரும்போது முடியே இருக்குது, நல்லா கொட்டிடணும் முடியை, அது இவ்வளோ முடி நீ வச்சிருக்காத அப்படின்னு சொல்லிட்டு சாபம் விட்டு போயிட்டான். அப்போல்லாம் எனக்கு நடக்காத முடி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட இது பண்ணேன். ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு கேட்டேன். உன் முடியை பார்த்து நான் கண்ணு வச்சு தான் பொறாமப்படுறேன் அப்படின்னு என் தம்பி சொன்னான். இப்போ வந்திருந்தால திருவிழாவுக்கு அப்போ தான் சொல்லிட்டு இருந்தான். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம முந்திரி திராட்சைலாம் வறுத்து அதில் ஓட்டிடலாம். கொட்டி வச்சுட்டு நம்ம வந்து மூடி போட்டு மூடிடலாம். அடுத்தது வந்து சுண்டல் வெந்துருச்சு, அதை வடிகட்டி அதை தாளிச்சிடலாம். நம்ம ஊரில் வந்து நிறைய பொருள் இருக்கும். அருவா, இது கருக்கருவா, வெட்டருவா, அடுத்தது வந்து மண் மண் மண்வெட்டின்னு சொல்லிட்டு மண்வெட்டி, அப்புறம் வந்து களைக்கட்டு, இந்த நிறைய பொருள், ஏகப்பட்ட பொருள். எங்கள் வீட்டிலலாம் கழுவவே முடியாது, அவ்வளோ பொருளை கழுவி பொட்டு வச்சு அதுக்கெல்லாம் சாமி பூஜை பண்ணுவோம். இங்கெல்லாம் அவ்வளோத்துக்கு யாரும் இது மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. அதனால் இங்கே வந்து அந்த ஜாமான்லாம் வச்சு நான் சாமி கும்பிட்றதில்ல. ரெண்டு வருஷமாக சாமி கும்பிட்றது அந்த பொருள்லாம் வச்சு நான் சாமி கும்பிட்றதில்ல. சும்மா வழக்கம் போல் சாமி ஃபோட்டோ வச்சு இது மாதிரிலாம் வச்சு சாமி கும்பிட்றேன். மற்றபடி எந்த பொருளும் வைக்கிறது கிடையாது. ஆனால் நம்ம ஊரில் வந்து எல்லாமே வச்சு சாமி கும்பிடுவாங்க. நம்ம வீட்டில் என்னென்ன யூஸ் பண்ணுறோமோ, எங்கெல்லாம் அருவாமனை எல்லாமே வச்சு, கத்தி எல்லாமே வச்சு சாமி கும்பிடுவாங்க எங்கள் அம்மா. அந்த சல்லடை இது என்னென்னமோ நம்ம யூஸ் பண்ணுற பொருள், விவசாயத்துக்குலாம் யூஸ் பண்ணுற பொருள்லாம் வச்சு சாமி கும்பிடுவாங்க. அது மாதிரிலாம் இங்கே யாரும் கும்பிட மாட்டாங்க. வண்டிக்கு பொதுவாக வண்டிக்கு அந்த ஆஃபீஸு இது மட்டும் வச்சு தான் சாமி கும்பிடுவாங்க. வண்டிக்கு வந்து பூ மாலையெல்லாம் வாங்கி போட்டு சாமி கும்பிடுவாங்க. நம்ம சாமி நம்ம ஊர் பழக்கத்தெலாம் மாற்றக்கூடாதுல்ல. இருந்தாலும் நான் பொருள்லாம் வைக்கல, இருந்தாலும் நான் வந்து சாமி கும்பிட்ற வழக்கத்தை இது பண்ணேன். சில பேர்லாம் இது மாதிரிலாம் சாமி கும்பிட மாட்டாங்க, சும்மா வெறும் பொரி வச்சு சாமி கும்பிடுவாங்க. நான் வந்து நம்ம ஊர் பழக்கத்துக்கே சுண்டல் இதெல்லாம் வேக வச்சு சாமி கும்பிட்றேன். இது வந்து எப்பொழுதும் நான் வந்து வெங்காயம் சேர்ப்பேன் சாமிக்கு போகிற இதுக்கு வந்து வெங்காயம் சேர்ப்பேன். இப்போ வெங்காயம் சேர்க்கறதில்ல. யாரோ சொன்னாங்க வெங்காயம் சேர்க்கக்கூடாது, சாமிக்கு வந்து பிரசாதமாக வைக்கிறதுல வந்து வெங்காயம் சேர்க்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அது வந்து அதனால் இந்த வாட்டி நான் சேர்க்கல வெங்காயம். இந்த ஃபஸ்ட் டைம் இந்த வெங்காயம் சேர்க்காம செய்கிறேன். தேங்காய் மட்டும் நல்லா எண்ணெயிலே வ வதக்கிட்டு அதிலே சுண்டல் கொட்டி நல்லா வந்து கிண்டி விட்டுட்டு சாமிக்கு வந்து படையலாக வச்சுருக்கேன். வேறு நெய்வேத்தியமாக வச்சுருக்கேன். மற்றபடி நான் வந்து வெங்காயம் சேர்க்கல இந்த டைமு. அப்புறம் வந்து இந்த விஜய் டிவிலே பார்த்தேன், இந்த நவ கொலு வச்சதுக்கே செஞ்சாங்க. பிரசாத பிரசாதம் வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்று போட்டு காமிச்சாங்க. அதிலே அவங்க வந்து இது செய்யலை, வெங்காயம் எதுக்குமே சேர்க்கல. சரி நம்மளும் வெங்காயம் சேர்க்க வேணாம்னு விட்டாச்சு இந்த இந்த டைமு.
ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து எண்ணெயிலே வதக்கிடணும் அந்த தேங்காவை. வதக்கும் போது சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வந்து எப்படியும் ஒரு முக்கால் சரி அரை கிலோ வாங்கிட்டு வந்தால் அரை கிலோவுக்கு ஒரு கை எடுத்து வச்சுட்டு மற்றபடி எல்லாமே போட்டாச்சு. ஏன்னா பக்கத்தில் யாராச்சும் கொடுப்போம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஊற வச்சுட்டேன். இதை நல்லா கிண்டி விட்டுட்டு, நல்லா கிண்டுனா கிண்ட முடியல, அதனால் வந்து எடுத்து நான் குலுக்கி விட்டுட்டேன். எனக்கு வந்து வெள்ளை கருப்பு சுண்டலோட வெள்ளை சுண்டலும் பிடிக்கும். வேக வச்சா வெள்ளை சுண்டல் பிடிக்கும், குழம்பு வச்சா கருப்பு சுண்டல் பிடிக்கும். ஆனால் சத்து வந்து கருப்பு சுண்டல் தான் எனக்கு தெரியும். இருந்தாலும் குழம்பு நான் க ரெண்டு சுண்டலுமே சாப்பிடுவேன். வாரத்தில் ஒரு டைம் ரெண்டு சுண்டலுமே எடுத்துப்பேன். ஆனால் ச கருப்பு சுண்டலில் தான் நிறைய சத்து இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து எல்லாம் முடிஞ்சிச்சு, சாமி கும்பிட வேண்டியதான். மணி எப்படின்னு ஆறு ஆறு இருபது இருபது ஆயிடுச்சு. இப்போ வந்து சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட வேண்டியது தான். இதெல்லாம் சாப்பிட்டா நைட்டு சாப்பிடவே தோணாது. சாப்பாடும் செய்ய செய்யவும் இல்லை. அதெல்லாம் இதையாச்சும் இன்றைக்கி நைட்டு நைட்டு சாப்பாடு முடிஞ்சிருச்சு. சுண்டல் சாப்பிட்டாலே போதும், பாயாசம் இருக்குது, அவ்வளோதான். இன்றைக்கி வந்து சாமி நம்ம வந்து சிறப்பாக இன்றைக்கி சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம் நாங்கள். சாமிக்கெலாம் பூ நிறைய வாங்கிட்டு வந்தோம், பூ போட முடியல இதில். ஸோ அதான் சொன்னேன்ல, ஆணி இல்லை, எதுவுமே இல்லை. பூ போட்டால் ச சாமி போட்டால் கீழே விழுவுற மாதிரி இருக்குன்னு எப்பொழுதும் இந்த பூ சும்மா சொருகி வைக்கிற பூ பூவை தான் நான் வைப்பேன். சாமி இப்போ தான் மல்லிகைப்பூ இதெல்லாம் வாங்கியிருந்தோம். பக்கத்தில் இன்றைக்கி பாருங்கள், எப்பொழுதும் மேலே பூ கொடுத்ததே கிடையாது. இந்த டைம் வந்து பக்கத்தில் ஒரு அம்மா வந்து எனக்கு பூ கொடுத்தாங்க. அந்த ஜாதி முல்லைன்னு சொல்லுவாங்க, அது நல்லா பந்தாக கட்டி சூப்பராக இருந்துச்சு அந்த பூ. அப்புறம் மல்லிகைப்பூ வேறு இருந்துச்சு. அப்புறம் மல்லிகைப்பூலாம் வைக்காமல் அப்புறம் அந்த அம்மா வேணான்னு சொல்லி, யார் பூ கொடுத்தாலும் நம்ம வேணான்னு சொல்லக்கூடாது அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. யார் சண்டைக்காரவங்க கொடுத்தா கூட பூவை வேணான்னு சொல்லக்கூடாதாம். அதெல்லாம் கொடுத்தாங்க. ஃபஸ்ட் டைம் கொடுத்தாங்க, சரி வேணான்னு சொல்லாமல் நான் வாங்கி வச்சுட்டேன். இப்போ நான் வாங்கின பூ வந்து எடுத்து வச்சுட்டு அவங்க கொடுத்த பூவை நம்ம வைக்காமல் இருக்கக்கூடாது, நம்ம அன்பாக கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அந்த பூவை நான் வச்சுட்டேன் தலையில். இன்றைக்கி தான் நம்மளோட ஆயுத பூஜை சிறப்பாக முடிஞ்சிச்சு. இங்கே வந்து பழக்கம் வந்து இந்த எள்ளு உருண்டை, இந்த கடல மிட்டாயெல்லாம் வச்சு சாமி கும்பிடுவாங்களாம். சரி அதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு சாமி கும்பிட்டாச்சு. பாதி பழம் வச்சுருக்கோம், பாதி பழம் எடுத்து வச்சாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் வச்சு சாமி கும்பிட்டுட்டோம். இன்றைக்கி வந்து சிறப்பாக முடிஞ்சிச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் நல்லபடியாக சாமி கும்பிட்டீங்களா, எப்படிலாம் வச்சுருந்தீங்க, என்னெல்லாம் செஞ்சு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது எனக்கு தெரிஞ்சதை வச்சு சாமி கும்பிட்ருக்கேன். இந்த வீடியோ பற்றி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த இதே போல் அடுத்த வீடியோ பார்க்கலாம். ஓகே, பாய். எனக்கு தெரிஞ்சதை என்னால் எந்த அளவுக்கு தெரியாது, அந்த எந்த அளவுக்கு தெரிஞ்சோ அந்த அளவுக்கு நான் சாமி கும்பிட்டு முடிச்சிருக்கேன். இன்னொரு வீடியோ பார்க்கலாம். Okay, bye.